Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான டாப்பிக்கோட தான் வந்திருக்கேன். இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த டாபிக் பிடிச்சிச்சு அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி லேடிஸ்க்கு உண்டான டாபிக் தான் பார்க்க போகிறோம். பெண்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் வெளியே போய் ஒர்க்கிங் உமன்ஸாக இருப்பாங்க. நிறைய பேர் வந்து வீட்டிலேயே வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய செல்ஃப் கேர் எப்படி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது, அதுவும் இல்லாமல் மாதத்துக்கு எப்படி நம்ம ஒரு 50,000 சம்பாதிக்கலாம், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலுமே நிறைய வேலைகள் இருக்கும். ஒர்க்கிங் உமன் அப்படி இருந்தாலுமே நிறைய வேலைகள் இருக்கும். நிறைய ஒர்க்கிங் உமனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. வெளியே போய் ஒர்க் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய செல்ஃப் கேர் வந்து கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம எந்த மாதிரி நம்மளை செல்ஃப் கேர் பண்ணிக்கலாம், அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு 25,000 அப்படி இல்லைன்னா ஒரு 50,000 எப்படி வந்து நம்ம சம்பாதிக்கிறது, அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்போவுமே வந்து லேடிஸை பொறுத்த வரைக்குமே கண்டிப்பாக நம்ம செல்ஃப் கேர் பண்ணவே மாட்டோம். நம்ம செல்ஃப் கேர் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து உழைக்க முடியும். நம்ம செல்ஃப் கேர் பண்ணாமல் நம்ம உழைச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய ஹெல்த்தை வந்து பாதிக்கும். அந்த மாதிரி எல்லாம் பண்ணாமல் நம்ம வந்து ஹெல்த்து நமக்காக வந்து கண்டிப்பாக நம்மளுடைய ஹெல்த்தை வந்து நம்ம வந்து கேர் பண்ணியே ஆகணும். லைஃப்பில் லேடிஸ்க்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து வரும் கண்டிப்பாக. அந்த மாதிரி நேரத்தில் நம்மளுடைய மைண்டும் நம்மளுடைய ஹெல்த்தும் வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வேலைகளை நம்ம நிறுத்தாமல் நம்ம செஞ்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய மைண்ட் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கும். நம்ம லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நம்மளுடைய மைண்ட் வந்து அதுலேயே இருக்கும். நம்மளுடைய லைஃப்பில் எந்த அச்சீவ்மெண்ட் இருந்தாலுமே அதை நம்ம விடாமல் முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பலனை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். லேடிஸ் வந்து வெளியே போய் சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வீட்டில் வந்து சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வெளியே போய் சம்பாதிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து மந்த்லி பீரியட்ஸ் டைம் வரும். அந்த மாதிரி நேரத்தில் அப்படின்னா நம்மளுடைய கேர் வந்து பண்ண முடியாது. நம்ம வந்து நம்மளுடைய கேர் பண்ணணும் அப்படின்னா தான் நம்மளுடைய ஹெல்த் நல்லாயிருக்கும். நம்ம வந்து நைட்டில் சப்போஸ் வந்து ஒரு 5 மணிக்கு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம், ஏபிசி ஜூஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெளியே போய் ஒர்க் பண்ணுற உமன்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய டைமிங் வந்து நிறைய மாறுபடும். காலையில் போனால் நைட்டுக்கு தான் அவங்க வருவாங்க வீட்டுக்குள்ளேயே. அந்த மாதிரி இருக்கிறவங்க முந்தின நாளே வந்து காய்கறி எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
முன்ன நாள் சமைக்கிறம்போது நமக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு நாள் வந்து நம்ம 2 காய்கறி வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு நமக்கு வெளியே போகிற வேலையே இருக்காது. அந்த மாதிரியெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வேலைகள் வந்து நம்ம மிச்சப்படுத்தலாம். அதுவும் இல்லாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சூப்பரான டிப்ஸ் இது. இந்த டிப்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்து எப்படியும் ஒரு 50,000 சம்பாதிக்கணும் அப்படின்னு யோசிக்கும்போது என்ன மைண்டில் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய மைண்டில் வர்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லரிங் வந்து கண்டிப்பாக என்னுடைய மைண்டில் வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லரிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நம்மளுடைய லைஃப்பில் வந்து சூப்பரான ஒரு ட்ராக்குன்னு சொல்லுவேன். டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை. ஒரே ஒரு மிஷின் இருந்தாவே போதும், நம்ம வந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம லைஃப்பில் வந்து ஒரு மிஷின் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். சின்ன மிஷின் இருந்தாலுமே ஓகே தான். அதே வந்து நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். நான்லாம் சின்ன மிஷின் வச்சு தான் நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு கடையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த மாதிரி நான் என்னுடைய லைஃப் போயிட்டுருக்கு. எப்போவுமே வந்து முடியாது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாது. நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு கண்டிப்பாக முயற்சி வந்து திருவினையாக்கும். அந்த மாதிரி தான் முடியும். நம்ம வந்து நம்மளுடைய கான்ஃபிடென்ட்டை வந்து நம்ம இழக்கக்கூடாது. நம்மளுடைய கான்ஃபிடென்ட் எப்போவுமே நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம முன்னேறத்துக்கு கண்டிப்பாக 100% வாய்ப்பு இருக்குது. வெளியே போய் ஒர்க் பண்ணுற உமன்ஸ் வந்து செல்ஃப் கேர் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நைட்டில் வரும்பொழுது ஒரு ஏபிசி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா யாருன்னா வீட்டில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து போட்டு கொடுக்குற மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க போட்டு கொடுப்பாங்க. டெய்லி ஒரு எக் எடுத்துக்கோங்க. பாயில்டு எக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணலாம். பாயில்டு எக்கில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே லைஃப் வந்து நமக்கு நல்லா ஸ்மூத்தாக போகும். நம்மளுடைய உடம்பு நல்லா இருந்துச்சுனாவே நம்மளுடைய லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ஹெல்த்தை பாதிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம செய்யாமல் இருந்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போகும். வெளியே போய் சம்பாதிக்கிற பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஒரு இதில் தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், வீட்டில் வயசானவங்களாக இருந்தாங்க அவங்களையும் பார்த்துக்கணும், ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும். இந்த மாதிரி வேலைகள் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் காலையில் கொஞ்சம் இயர்லி மார்னிங்காக எழுந்துக்கிட்டு நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வேலைக்கு போகிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். காலையிலே எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு நம்ம வந்து மற்ற வேலைகள் பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு ரொம்பவே டைம் கிடைக்கும் உங்களுக்கு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க மந்த்லி வந்து ஒரு 25,000த்துலேருந்து ஒரு 50,000 சம்பாதிக்கணும் அப்படின்ற யோசனை வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய மைண்ட் வந்து எப்போவுமே அந்த யோசனையிலே இருந்தோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு முன்னேறத்துக்கு வாய்ப்பு வரும். ஒரு சின்ன சின்ன டெய்லரிங் ஷாப் வந்து இருக்கும் பாருங்கள். சின்ன சின்னதாக டெய்லரிங் கற்றுக் கொடுப்பாங்க. அந்த இடத்துல போய் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம நைட்டியை வந்து மடித்து தைச்சி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய சுடிதாருக்கு உள்ளே வந்து தையல் போட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாவே அதுவே உங்களுக்கு போதுமான அளவுக்கு நம்ம சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சுடிதார் இப்போ வந்து நம்ம ஒரு சுடிதார் தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக 350 வாங்குவாங்க. நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு நிறைய மணி வந்து நம்ம சேவ் பண்ணலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன வேலைகள் வந்து கற்றுக்கோங்க. டெய்லரிங் ஷாப்க்கு ஒரு சின்ன டெய்லரிங் இது கற்றுக் கொடுக்குறாங்களான்னு பாருங்கள். அங்கே கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே போய் வந்து ஒரு சின்ன சின்ன வேலைகள் வந்து கற்றுக்கோங்க. மந்த்லி வந்து நீங்களே வந்து ஒரு 25,000 50,000 வந்து சம்பாதிக்கலாம். அதுவும் இல்லாமல் ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஆரி ஒர்க்கில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஆரி ஒர்க் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸ்க்கு நீங்கள் லைட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாவே அது 1000 ருபீஸ்க்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்கலாம். அதுவே நீங்கள் ஹெவியாக ஒர்க் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஒரு 5000க்கு நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்கலாம். இப்போது நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 2 ப்ளவுஸ் எடுக்கிறோம் அப்படின்னாவே அதுவே ஒரு 2000 வந்து நமக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன வேலைகள் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். நானும் அதே மாதிரி ஆரி கிளாஸும் டெய்லரிங் கிளாஸும் வந்து ஆன்லைனில் எடுத்துகிட்டு இருக்கேன். யாருக்காச்சும் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னுடைய அபவுட் செக்ஷனில் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து கால் பண்ணலாம். கால் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் முடிஞ்சு போச்சு. இப்போ செகண்ட் பேட்ச் வந்து பசங்க வந்து சேர்ந்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டெய்லரிங் வந்து ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுப்போம். எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் நீங்கள் கற்றுக்கலாம். அதுவும் இல்லாமல் வீட்டில் சும்மா இருக்கிற பெண்கள் வந்து மதியத்துக்கு மேலே என்ன வேலை செய்ய போகிறோம், நம்ம வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா வீட்டில் சும்மா தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தூங்கி தூங்கி எழுந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஹெல்த்து பாதிக்கும். அதுவும் இல்லாமல் உடம்பு வந்து வெயிட் போட்டுரும். ஸோ அந்த மாதிரி நம்ம தூங்கி எழாமல் நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து மற்றவங்க ஒரு டெய்லரிங் ஷாப்பில் போய் நம்ம டெய்லரிங் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நியர்பை நீங்கள் வந்து வெள்ளூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். நம்மளுடைய டெய்லரிங் ஷாப்பில் வந்து எந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னா பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்குமே இருக்குது. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு லேர்ன் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து சொல்லிக் கொடுப்பேன். அந்த மாதிரி தான் டெய்லரிங் ஷாப் போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்கேன் இது வரைக்குமே. என்கிட்ட வந்து வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இப்போ வந்து அவங்களுடைய ஒரு இதில் வந்து அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு பொட்டிக் மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸு. கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய அபவுட் செக்ஷனில் நம்பர் இருக்குது. நீங்கள் வந்து கால் பண்ணி ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் வந்து கற்றுக்கலாம். பழைய காலத்தில் சொல்லுவாங்க, நம்ம பாட்டி காலத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், இது வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி கைத்தொழில் வந்து பெண்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய லைஃப்பில் எந்த ஒரு கஷ்டமும் வராது அப்படின்னு எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனாலேயே நான் வந்து கைத்தொழில் கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனுடைய கண்டினியூஷன் வீடியோஸ் நெக்ஸ்ட்டு பார்ட்டில் பார்க்கலாம். இது பார்ட் 1, பார்ட் 2வில் பார்க்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.